குழந்தை வளர்ப்பை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் நம்ம கற்றுக்கவும் கற்றுக் கொடுக்கவும் நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம என்ன பேசுகிறோமோ அதுவே குழந்தைகளோட மனதில் எண்ணங்களாக பதியும். குழந்தைகள்கிட்ட பேசக்கூடாத 10 நெகட்டிவ் வார்த்தைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். எந்த சூழ்நிலையிலையுமே நீ ஒரு கெட்ட பையன் இல்லைன்னா கெட்ட பெண் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது. குழந்தைகள் எதையுமே முழுமையாக நம்புகிற மனநிலை கொண்டவங்களாக இருப்பாங்க. அவங்க தவறே செஞ்சுட்டாலும் குற்றவாளியாக்குற மாதிரி வார்த்தைகளை சொல்லக்கூடாது. அதுக்கு மாறாக நீ ரொம்ப நல்ல பையனாச்சே, இப்படி நடந்துக்கலாமா, இதனால் மற்றவங்க என்ன நினைப்பாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பக்குவமாக பேசி அவங்களுக்கு கெட்டதை புரிய வைக்கணும். அதே மாதிரி நீ உன்னோட சகோதரன் மாதிரி இல்லை, சகோதரி மாதிரி இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம கம்பேர் பண்ணக்கூடாது. உலகத்தில் யாருமே பயனற்றவர்கள் கிடையாது. ஒவ்வொருவருக்குமே ஒவ்வொரு திறமை இருக்கும். மற்றவங்களோட நம்ம ஒப்பீடு செஞ்சு பேசும்போது சகோதர சகோதரிகளின் மீது இருக்கிற வெறுப்பும் பொறாமையும் ஜாஸ்தியாகும். அவங்க வந்து வாழ்க்கையில பெரிதா தோல்வி அடைஞ்சதா நினைப்பாங்க. இது வந்து சக குழந்தைகள் கிட்ட பிரச்சனையை ஏற்படுத்தும். எதுக்கு எடுத்தாலும் நோ சொல்லக்கூடாது. ஒரு விஷயத்தை கேட்கும்போது இல்லை, முடியாது, நோ இந்த மாதிரி வார்த்தைகளை சட்டுன்னு யூஸ் பண்ணக்கூடாது. இந்த வார்த்தைகள் பெற்றோர் மீதான நம்பிக்கையை குறைக்கும். குழந்தைங்க கேட்குற விஷயத்துல உடன்பாடு இல்லை அப்படின்னு சொன்னால் அப்புறம் பார்க்கலாம், இது ஏன் தேவையற்றது அப்படிங்கிறத அவங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும். அதே மாதிரி என்னோடு பேசாதே அப்படிங்கிற வார்த்தையை பேசக்கூடாது. பேசுதல் அரவணைச்சு போகிறது மூலமாக தான் பெற்றோர்கிட்டையும் குழந்தைகள்கிட்டையும் ஒரு பிணைப்பு வந்துட்டு பலப்படுது. அதனால எங்கிட்ட பேசாத அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சில் அடித்த மாதிரி பேச்சை துண்டிக்க கூடாது. குழந்தைகள் மனசுல இருக்கிற விஷயங்களை தயக்கம் இல்லாமல் பகிர்ந்துக்கவும் விவாதிக்கவும் நம்ம அனுமதி கொடுக்கணும். அதுல உடன்பாடு இல்லாத விஷயங்களை நம்ம பேச்சு, வார்த்தை, முகபாவங்களால வெளிப்படுத்தலாம். பெற்றோர்களை முழுமையா புரிஞ்சுக்கிற வரைக்கும் குழந்தைகள்கிட்ட பேசணும். குழந்தைகள் பேசும்போது கவனிக்கணும். குழந்தைகளோட கோபமா பேசுறது, விவாதிப்பதை தவிர்த்து நம்மளோட வார்த்தைகளை குழந்தைகிட்ட உன்னோட வார்த்தையால் நான் அப்செட் ஆயிட்டேன்னு சொல்லிட்டு சொல்லணும். இதன் மூலமாக நம்ம கிட்ட எப்படி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைகள் புரிஞ்சுக்குவாங்க. பையன்கள் ஏன் இதை செய்யக்கூடாது, பெண்கள் அதை செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம அதை சொல்லக்கூடாது. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா பையனுக்குனாவே நம்ம என்ன பண்ணுவோம்னா காரு, துப்பாக்கி இந்த மாதிரி விளையாட்டு வாங்கி ஜாமான் வாங்கி கொடுப்போம். அதே பொண்ணுங்க அப்படின்னு சொன்னாவே அந்த செப்பு ஜாமான் இந்த மாதிரி வாங்கி கொடுப்போம். ஸோ அந்த மாதிரி குழந்தைகளை வந்துட்டு பாலின வேறுபாடோட வளர்க்கக்கூடாது. பாலின வேறுபாடு இல்லாமல் வளர்க்கறது வந்து பார்த்திங்கன்னா நிறைய சமூக பிரச்சனைகளை குறைக்கும். வளர்ற பருவத்தில் பாலின ரீதியான விதிமுறைகளை வகுக்கக்கூடாது. ரெண்டு பாலின குழந்தைகளையும் சமமாக பாவிக்கணும். இது பெண்களுக்கான வேலை, இது பையன்களுக்கான வேலைன்னு சொல்லிட்டு பிரிக்கக்கூடாது. வீட்டு வேலையில் ஆரம்பித்து எல்லாத்தையுமே ரெண்டு பேருமே சரிசமமாக தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பளிக்கணும். அதே மாதிரி அப்பா வரட்டும் உனக்கு இருக்குது, உங்கள் மிஸ்கிட்ட சொல்கிறேன், இந்த மாதிரி வார்த்தைகள் கூடாது. குறிப்பாக அம்மா அடிக்கடி இதை சொல்லுவாங்க. இது வந்து ஒரு தாயோட இயலாமையோட வெளிப்பாடு தான். ஆசிரியரையும் அப்பாவையும் பயமுறுத்துகிற பிம்பமாக உருவாக்குறது அவங்க மீதான பயத்தையும் வெறுப்பையும் ஏற்படுத்தும். ஒவ்வொரு நாளும் பயத்தோட கழிக்கிற சூழ்நிலை குழந்தைகளுக்கு உருவாயிடும். குழந்தைகளுக்கு அந்த சூழ்நிலையை நம்ம உருவாக்கக்கூடாது. குழந்தைகள் தவறு செய்யும்போது அந்த விஷயத்த அப்பா கிட்ட அவங்களே தெரியப்படுத்தி திருத்திக்கிற மாதிரி நம்ம அவங்களுக்கு பர்மிஷன் கொடுக்கணும். அதே மாதிரி உன்னை மாதிரி ஒரு பிள்ளையை யாருக்குமே பிடிக்காது, யாருமே உன்னை வீட்டில் வச்சுக்க மாட்டாங்க, இந்த மாதிரி வார்த்தைகள் கூடவே கூடாது. எடுத்துக்காட்டாக குழந்தைகள் வந்துட்டு இப்போ வீட்டில் விளையாடும் போது ரொம்ப சத்தத்தை ஏற்படுத்துனாங்க அப்படின்னு சொன்னால் கத்தாத வெளியே போகணுன்னு நாமும் கத்தாமல் மெதுவாக பேசுங்க, இல்லைன்னா வெளியே விளையாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். குழந்தை வந்துட்டு சரியாக நம்மளோட இதுக்கு நடந்துக்கல அப்படின்னு சொன்னால் எதனால் அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் யோசிச்சுட்டு குழந்தைகிட்ட பக்குவமாக தான் நம்ம ஹேண்டில் பண்ண வேண்டியிருக்கும். மேலும் இந்த மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.